ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்டவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். நீங்கள் கேட்கலாம், என்னப்பா இப்போதான் முப்பது பேர் வந்திருக்காங்க, அதுக்குள்ள ஒரு வீடியோ அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபோனில் தான் வந்து என்னோட வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த மைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய விலை சொல்ல முடியாது, ஒரு சாதாரண மைக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஆடியோ குவாலிட்டி கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் பேச்சு கூட இன்னும் நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் உளறிடும். சில சமயம் நான் சொல்ல வந்தது ஒன்றா இருக்கும், ஆனால் வேற ஒன்று அங்கே கன்வெர்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படி இருந்தும் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த பையன் வந்து ஏதோ முயற்சி பண்றான்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அப்பேற்பட்ட நல்ல உங்களான நல்ல உள்ளங்களான உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் இந்த வீடியோ செஞ்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நூறு ஆகணும். ஸோ அதுக்கான முயற்சிகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக ரொம்ப ரொம்ப நன்றியும் சொல்லிக்கிறேன். அதே சமயம் உங்கள் குடும்பம் உங்கள் குடும்பத்தோட நீங்கள் ரொம்ப நாள் சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நீங்க வந்து மன நிம்மதியோட இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ நம்மளுடைய அடுத்த இலக்கு பார்த்தீங்கன்னா நூறு பேர். அந்த நூறு பேரை பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகும் தெரில, பட் எவ்வளோ நாள் ஆனாலும் நாம ஒன்றா தான் பயணிக்க போகிறோம். ஸோ ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அந்த நூறு பேர் வர்றப்ப நான் இதே மாரி இன்னொரு வீடியோ போடுவேன். அப்போ உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். ஸோ இப்போ உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். NaanDEVAN. Bye friends.